உள்ளூராட்சி தேர்தல் நீதிமன்ற தீர்ப்பு இன்று சபைக்கு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் அது குறித்த தகவலுக்கு பிரதான இடம் வழங்கியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் அந்த விடயம் குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். உள்ளூராட்சி தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான தீர்மானம் இன்று 14ஆம் தேதி சபாநாயகரால் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. அதற்கமைய எதிர்வரும் திங்கட்கிழமை 17ஆம் தேதி தொடர்பான விவாதம் இடம்பெறவிருக்கிறது. இந்நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை விசேட பாராளுமன்ற அமர்வு ஒன்று இடம்பெற உள்ளதுடன் சட்டமூலத்தை ஆராயும் நோக்கில் சம்பந்தப்பட்ட அமைச்சுசார் ஆலோசனை குழுவும் இன்றைய தினமே கூட இருக்கிறது. இந்த சட்டமூலத்துக்கு பாராளுமன்றத்தில் அனுமதி அளிக்கப்படுமாக இருந்தால் அனுமதி அளிக்கப்பட்ட மறுதினமே வேட்புமனுக்களை மீள அழைப்பதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துவிடும் என்பதான விடயமும் பிரதானமாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே குறைந்த நாட்களில் தேர்தலை நடத்துவதென்றால் எதிர்வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதில் நடைமுறை சிக்கலை உருவாக்கும் என்பதுடன் இந்த நிலைமையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்காக தேர்தல் ஆணைக்குழு அதிகபட்ச நாட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வாறெனில் ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதிக்கும் 30ஆம் தேதிக்கும் இடையில் ஒரு தினத்தில் தேர்தலை நடத்த முடியும். அதற்கமைய ஏப்ரல் மாதம் 22 மற்றும் 25ஆம் தேதியே தேர்தல் நடத்துவதற்கு உசிதமான திகதிகளாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற விடயங்களும் அதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.